இன்றைக்கி வந்து நம்ம அடமாங்காய் போட போகிறோம். மாங்காவை எடுத்து நம்ம ரெண்டு பக்கமும் இப்படி நல்லா இப்படி நல்லா கீறி விட்டுக்கணும். கீறி விட்டுக்கிட்டு அடமாங்காவுக்கும் நல்லா உள்ள உப்பு நிறையா வச்சு, இது போல் உப்பு நல்லா வச்சு உப்பு வச்சுட்டு அப்படியே என்ன செய்யணும், நான் எல்லாத்துலேயும் உப்பு வச்சு அப்புறம் காமிக்கிறேன். மாங்காய் ஃபுல்லாகவே உப்பு வச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும், இதுமாரி பாட்டில், இதுமாரி பிளாஸ்டிக் டப்பா எடுத்துங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வச்சா அது கனியும். ஒரு மாதம் வச்சு கனிய வைக்கணும். நான் உள்ளே வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக அந்த அடமாங்காய் ஃபுல்லாக உள்ளே வச்சுட்டோம். இது ஒரு மாதம் இது உள்ளே வச்சு குலுக்கி குலுக்கி தினமும் குலுக்கி குலுக்கி வைக்கணும். பாருங்கள், நம்ம வந்து உப்பில் மாங்காய்லாம் வச்சு நல்லா உள்ளே நல்லா குலுக்கி குலுக்கி வச்சு வெயில்லையும் வச்சுட்டு இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எம்மா அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம மாங்காய் ஊறுகாய் போட்டது. இதை நம்ம என்ன செய்யணும், நம்ம பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா இதில் நம்ம தேவைப்படுறப்பெல்லாம் எடுத்து நம்ம சிசர் எடுத்து நறுக்கி தாளித்து வச்சுக்கலாம். குழம்புல வந்து நம்ம இந்த அடமாங்காய் குழம்பு இப்போல்லாம் நம்ம வந்து கார குழம்பு வைப்போங்க, வத்தல்லாம் போட்டு அந்த வத்தையில போட்டு இது வைக்கலாம், நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து இதுமாரி பாத்திரம் எடுத்து இதுமாரி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நம்ம இது உள்ளே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு தேவைப்படுறப்பெல்லாம் எடுத்துக்கலாம். இதுமாரி க்ளீனாக நல்லா சுத்தமாக இதுமாரி பாத்திரத்தெல்லாம் வச்சுக்கணும். இப்போ நான் வந்து உள்ளே எடுத்து எல்லாத்தையும் வைக்கணும். நான் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டோம். இது ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் எடுத்து தாளிச்சிக்கலாம், குழம்புல போட்டுக்கலாம், கார குழம்பு போட்டுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் இது ஒரு வருஷத்துக்கு தேவையான மாங்காய் நம்ம வச்சுட்டோம். இது அப்படியே அப்படியே ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஈரமான கையெல்லாம் இதில் படவே கூடாது. எல்லாம் சுத்தமாக நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ அப்படியே ரொம்ப நாளைக்கு வரையும் அப்படியே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.